NOVEMBER 19 உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் மாதம். தினமும் மூன்று அருள் நிறை ஜெபத்தை குறிப்பிட்ட ஒரு கருத்துக்காக ஒப்புக்கொடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மூன்று சுத்தவாலிபர்களை நெருப்புச்சுவாலையிலிருந்து காப்பாற்றினவருமாய், தீர்க்கதரிசியான தனியேலை சிங்கக் கெபியிலிருந்து மீட்டு ரட்சித்தவருமாய், எல்லா வேதனைகளிலும் வேத சாட்சிகளை ஸ்திரப்படுத்தினவருமாயிருக்கிற சர்வேசுரா, நாங்கள் உமது சந்நிதியிலே பொழிகிற ஜெபங்களை கிருபையாய் ஏற்றுக்கொண்டு, உத்தரிக்கிற ஸ்தலத்தின் நெருப்பினின்றும் சகல வேதனைகளினின்றும் மரித்தவர்களுடைய ஆத்துமங்களை மீட்டுக்கொண்டு பிரதாபமுள்ள உமது சமூகத்துக்கு வரப்பண்ண வேணுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.